ஹாய்ங்க, வணக்கம். வெள்ளிக்கிழமை வீடியோ போடலன்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. கொஞ்சம் வேலை இருந்ததுனால போட முடியல. இன்றைக்கி நிறைய மேட் ஃபினிஷிங்கில் வந்த பொருட்கள் எல்லாம் எல்லாம் பழசு தான், எதுவும் புதுசு கிடையாது. அதையெல்லாம் போட்டிருக்கேன். இன்றைக்கி சமைக்கிற பொருள் இல்லை, எல்லாமே பூஜை பொருளும் கலை பொருட்களும் தான் இருக்குது. கொஞ்சம் அந்த பின்னாடி வச்சுருக்கேன் இல்லையா, அந்த பச்சை கண்ணாடி விளக்கு அதெல்லாம் வந்திருக்கு. அதை நான் எக்ஸ்பிளைன் பண்ண முடியல, எடுக்க பயமாக இருக்குது. உங்களுக்கு வேணுன்றவங்க கேளுங்க, அதை நான் உங்களுக்கு ஃபோட்டோ போட்டு அனுப்புகிறேன். வீடியோ போட முடியாது, ஃபோட்டோ அனுப்புகிறேன் கண்டிப்பாக. முதல்ல நம்ம பார்க்குறது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பொருளாக பார்க்கலாம். நிறைய பொருட்கள் இருக்குது, ரொம்ப அழகாக இருக்குது. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். முதல்ல இருக்கிறது வந்து ஒரு மணிங்க, நல்ல வெண்கல மணி. இந்த மணி பார்த்திங்கன்னா திருப்பதி வாசலில் ஒரு மணி இருக்கும், இதே அமைப்பில் தான் வச்சுருப்பாங்க. அந்த காலத்தில் அதே மாதிரி வீட்டுங்களுக்கும் செஞ்சு வச்சுருந்துருக்குறாங்க. இல்லை யானைக்கு கழுத்தில் கட்டுறது, இந்த மாதிரி அமைப்புலேயே அவங்க பண்ணணும்னு பண்ணியிருக்காங்க. நல்லா நீட்டாக இருக்குது, அழகாகவும் இருக்குது. இதோட ரேட் பார்த்திங்கன்னா தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட். சைஸ் காட்டுறேன், பார்த்துக்கோங்க. அதில் பார்த்துருப்பீங்க, ஸ்கேல் வச்சு காட்டியிருந்தேன். நல்ல சவுண்டு வருது. ஆயிரத்தி எண்ணூறுரூபா. நீங்கள் அப்படியே யூஸ் பண்ணலாம், சும்மா வாங்கினதுக்காக ஒரு வாஷ் பண்ணிவிட்டு அப்படியே பயன்படுத்தலாம். அடுத்ததாக நீங்கள் பார்க்குறது பஞ்சஹார்த்தி. இந்த முடிச்சு போட்டுன்னு சொல்லுவேன் இல்லைங்களா, சடை முடிச்சு போட்ட அமைப்புன்னு, அந்த மாதிரி அமைப்பில் உள்ள ஒரு பஞ்சஹார்த்தி. அப்படின்னா அஞ்சு விளக்கு ஏற்றலாம். அதனோட குமிழ் பார்த்தீங்கன்னாலே தெரியும், பழங்காலத்து மாடல் அது. அது இப்போதைய மாடல் கிடையாது. எப்படியும் எண்பது வருஷம் வருஷம் இன்னும் அறுதிட்டு கூற என்னால் முடியல. அதனால் எண்பது வருஷத்துக்கு மேலே இருக்கக்கூடிய பொருட்கள் தான் இது எல்லாமே. பல பொருட்கள் இதில் எல்லான்னு சொல்ல முடியாது. அதில் இது முக்கியமாக பழங்காலத்துது. அதை பாருங்கள், அந்த முடிச்சு வரீங்களே நாட்டு, மிலிட்ரி நாட்டுன்னு சொல்லுவோம். இதில் கூட பாருங்கள், மேலே கம்பி மாதிரி வந்து அதுக்கப்புறம் கீழே வந்து பட்டையாக வரா மாதிரி வந்திருக்கு. நல்லா அமைப்பாக இருக்குங்க. வேணுன்றவங்க கேளுங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா த்ரீ தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரடு. இது வெயிட்டு ஜாஸ்திங்க, நல்ல வெயிட் இருக்குது. நீங்கள் கேளுங்க, நான் எடை சொல்கிறேன் உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா சிவன். இதில் என்னென்னா சிவன் நல்லா அழகாக இருக்குது. நல்லா மேலே நாகேந்திரனோட கீழே இங்கே மட்டும் ஒரு ஜாயிண்ட் வந்திருந்தது. நான் வந்தப்பவே பார்த்தேன், அதில் இருந்தது. வேணுன்றவங்க இதை பார்த்துட்டு கேளுங்க, கொடுக்குறேன். தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட், ஆயிரத்தி எழுநூறுபா. ஆயிரத்தி எழுநூறுபா. இதில் பார்த்தீங்கன்னா விபூதி பட்டை, நெற்றிக்கண் எல்லாமே தெரிகிற மாதிரி இருக்கும். அதில் அமைப்பு வேற எங்கேயும் எந்த பிரச்சனையும் இல்லை. அது கொஞ்சம் ஷேக் ஆகிருக்கு, அதனால் அதில் ஒரு ஈயம் பற்ற வைப்பு கொடுத்துருக்காங்க, வேறு ஒன்றும் இல்லை. நல்லா அழகாக இருக்குது. ஒரு மூன்றரை இன்ச்சு இல்லை மூணு இன்ச்சு இருக்குங்க ஹைட்டு. அடுத்ததாக நம்ம பார்க்குறது ஒரு நாலு அறைகள் உள்ள ஒரு சின்ன குங்குமச்சிமிழ் மாதிரி. அந்த காலத்தில் ஏதாவது வச்சு எடுத்துகிட்டு போனாங்களா என்னன்னு தெரில. அங்கே இருக்கிறது ஈயங்க, வெளிப்பக்கம் ஒன்றும் டேமேஜ் எல்லாம் இல்லை. அது ஏதோ க்ளீன் பண்ணும்போது ஈயம் பட்டிருக்கு. இதில் அழகாக கொக்கி மூடுற அமைப்பில் இருக்குது. நாலு பக்கமும் நாலு கிண்ணம் இருக்கிற மாதிரி, நடுவில் ஒரு கிண்ணம், மொத்தம் அஞ்சு கிண்ணம் இருக்குது. அதில் சின்னது தான், ரொம்ப பெருசு கிடையாது. இதோட ரேட்டு எயிட் ஃபிஃப்டி. சின்னது தான் இது, எயிட் ஃபிஃப்டி, எட்நூற்றி ஐம்பது ரூபாய். அளவு பார்த்துக்கோங்க, குட்டி தான். நான் அதுக்கு தான் இப்போல்லாம் ஸ்கேல் கொஞ்சம் வச்சு காட்டுற முடிஞ்ச அளவுக்கு. அடுத்ததாக நம்ம பார்க்குறது ஒரு ஃப்ளவர் வாஷுங்க, பூச்சாடின்னு சொல்லலாம். வெண்கலம், நல்ல பிரான்ஸ் இது, நல்ல அமைப்பாக இருக்குது. இப்படி ஷோ கேஸில் வைக்கலாம் நீங்கள். உயரம் பார்த்துக்கோங்க, காட்டுறேன். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் செவன் ஹண்ட்ரடுங்க, ரெண்டாயிரத்தி எழுநூறுபா. ரொம்ப கனமாக இருக்குது. வெயிட் கையில் எடுக்கும்போதே நல்ல வெயிட்டு தெரியுது. அதில் டிசைன்ஸும் இருக்குது. அது என்ன டிசைன் எனக்கு தெரியல. ஆ காட்டுறேன் பாருங்களேன், நீங்களே பார்த்துப்பீங்க அதை. இதுக்கு முன்னாடியும் ஒன்று போட்டிருந்தேன் நான், அது சேல் ஆகிடுச்சு. இது ரெண்டாவது வந்தது, இல்லைன்னா ஒன்றாவே அது ரெண்டும் போட்டிருப்பேன் நான். அடுத்ததாக நம்ம பார்க்குறது இது ஒரு வெத்தலை பெட்டிங்க. அந்த காலத்து வெத்தலை பெட்டி, செல்லப்பெட்டின்னுவாங்க. இப்போ இதை நகைப்பெட்டியாக பயன்படுத்துகிறாங்க. இதில் நீங்கள் எவ்வளோ நகை வேணாலும் குட்டி குட்டி நகைங்கள்லாம் போட்டு கீழே செதறாமல் பத்திரமா எடுத்து வச்சுக்கலாம். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய். நல்ல கனமாக இருக்குது பெட்டி, தங்கப்பெட்டி மாதிரி இருக்குது. எங்கேயும் டேமேஜ் கிமேஜ் எதுவுமே கிடையாது. Two thousand nine fifty. பாதங்கள்லாம் அவ்வளோ அழகாக இருக்குது, பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குது. பிடியும் நல்லா இருக்குது. ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய். அடுத்ததான் நம்ம பார்க்குறது, பார்த்து முடிச்சிருங்க, எல்லா பக்கமும் காட்டிடுறேன் நான் அளவோட. மத்தளை தூக்குங்க. அடுத்து நம்ம பார்க்குறது மத்தளம் டைப்பில் இருக்கக்கூடிய பழைய தூக்கு இது. இது கீழ்ப்பக்கம் பார்த்தீங்கன்னா பீடம்லாம் எதுவும் இல்லை, அப்படியே டைரெக்டாக வைக்கிற மாதிரி தான் இருக்குது. ஏதாவது ஸ்டோரேஜ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள். இல்லை மாவு மாவெல்லாம் ஊற்றி வைக்கலாமான்னு தெரியலங்க, வேண்டாம் புளிப்பு. ஏதாவது பொடி கிடி இருந்தால் அரைச்சி போட்டு வச்சுக்கலாம். உள்ளே இது காட்டுறேன் பாருங்கள், டின் கோட்டிங் வெள்ளியம் தான் இது உள்ளே இருக்கிறதே. நல்லா நீட்டாக இருக்குது. இது அந்த காலத்துது பிடி எப்படி இருக்கோ அப்படியே தாங்க அனுப்பி வைப்பேன் நான். எல்லா பொருளுமே இப்போ நீங்கள் பார்க்குறது எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் நான் அனுப்பி வைப்பேன். நான் அதுக்கப்புறம் நான் எதுவும் மாற்றம் பண்ண முடியாது, இருக்கிற மாதிரி அனுப்புகிறேன். டின் கோட்டிங் நல்லா இருக்குங்க, அந்த காலத்து வெள்ளியம்.
நல்லா அமைப்பாக இருக்குது. கீழே இன்னும் கொஞ்சம் இறக்கி காட்டுறேங்க அளவு. அந்த பிடிக்காக தான் கொஞ்சம் மேலே விட்டுருக்கேன் நான். ஹேண்டிலுக்கு விடலை, மூடியில் உள்ள பிடிக்கு தான் அளவு வச்சுருக்கேன். இது ஒரு உங்களுக்கு என்னன்னு தெரியும். ஆனால் இப்போ எல்லோரும் ஃப்ளவர் வாஷை தான் பயன்படுத்துகிறாங்க. அதனால் நான் அதை போட்டிருக்கேன். இது ரேர், எனக்கு இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் போடுறது. முந்தி ஒன்று பழசு ஒன்று போட்டிருந்தேன், கரெக்ட். இது ரெண்டாவது போடுறேன் நான். ரெண்டாயிரத்தி இரநூறுபாங்க, டூ தௌசண்ட் டூ ஹண்ட்ரடு. இதோட rate two thousand two hundred. Height பார்த்துக்கோங்க. பூ வச்சு என்ட்ரன்ஸ்லேயோ இல்லை ஃப்ள இதில் ஷோகேஷ்லேயோ உள்ளே வச்சோன்னா அவ்வளோ அழகாக இருக்குங்க. சூப்பராக இருக்குது. ஒரு நல்ல பாலிஷோடு இருக்குது. மேட் ஃபினிஷிங் எல்லாமே. இது பண்ணியே ஆகணும்னு நான் மேட் ஃபினிஷாக பண்ணி போட்டுட்ருக்கேன் உங்களுக்கு. நல்லா நீட்டாக இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா பெருமாள் விளக்குங்க. பெருமாள் விளக்கு ஹைட்டு பார்த்துக்கோங்க. இது வந்து என்னென்னா அந்த குமிழ் மாதிரி இருக்குது இல்லைங்களா, அது இடிதாங்கியாகவும் பயன்பட்டிருக்கு, வாஸ்துவுக்கும் பிரமிடு மாதிரியும் பயன்பட்டிருக்கு அந்த காலத்தில். நாமம் இருக்குது பாருங்கள், அதுதான் இதை பெருமாள் விளக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப அழகாக இருக்குங்க. வெயிட்டும் கூட நிறைய வெயிட் இருக்குது. டபுள் லேயர்னு சொல்லுவாங்க. என்னென்னா கீழே பாருங்கள் அகல் மாதிரி வச்சு அதுக்கு மேலே தான் இன்னொரு லேயரில் அந்த டிசைன் எல்லாம் வச்சுருக்காங்க. இது ஒரு பூக்கூடைங்க, பூஜைக்கு பயன்படுத்தக்கூடிய பூக்கூடை. இது பித்தளை தான், அது எனாமல் இருக்கிறதுனால அப்படி பார்க்குறதுக்கு அப்படி இருக்குது நமக்கு. நல்ல டிசைனாக இருக்குது. ஹைட் ஒரு மூணு இன்ச்சு இருக்கும்னு நினைக்கிறேன், பார்க்கலாம். ஃபுல்லாக கார்விங்க, நல்லா இந்த செதுக்கல் வேலை அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு மூணு இன்ச்சு இருக்கும். நீங்கள் ஜூம் பண்ணி பாருங்கள். ஒரு மூணு இன்ச்சு அளவு உள்ளது. அகலம் பார்த்திங்கன்னா ஒரு ஏழு இன்ச்சுக்கு மேலே இருக்கும். நல்லா அழகாக இருக்குது. டிசைன்லாம் ரொம்ப அந்த செடி கொடி போகிற மாதிரி டிசைனில் அழகாக இருக்குது. இது ஒரு ஜல்லடை டைப்புங்க. சாதம் வடித்து அப்படியே ஊற்றிட்டு தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இல்லை கீரை அலசுறதுக்கு, காய்கறி கொஞ்சமாக இருந்தால் அலசுறதுக்கு, தக்காளி அலசுறதுக்கெல்லாம் பயன்படுத்தலாம். இதை இதனோட ரேட் பார்த்திங்கன்னா டூ தௌசண்ட் ஹண்ட்ரடு, ரெண்டாயிரத்தி நூறுரூபா. நல்லா அகலமாக இருக்குது. இதில் பிடி copper ரிவிட் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் ரேர் பீஸுங்க, கிடைக்காது. அதனால தான் கிடைக்கும்போது அந்த விலையாயிடுது எங்களுக்கு. அடுத்து ஒரு டம்ளர். நல்லா இது ஒரு நானூறு கிராமுக்கு மேலே வெயிட் உள்ள ஒரு டம்ளருங்க. நீங்கள் பூ பூ வைக்கவும் பயன்படுத்தலாம், இல்லை வீட்டில் கிச்சனில் சமைக்கும் போதும் பயன்படுத்தலாம், தண்ணி மோர் குடிக்கிறதுக்கும் பயன்படுத்தலாம். இதோட rate thousand eight hundred, thousand eight hundred இதோட ரேட்டு. இதோட ரேட்டு தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரடு.
அடுத்ததாக ஒரு கூஜாங்க, மூடி இல்லாத ஒரு கூஜா இது. இதில் அந்த மேல் பக்கத்தில் மூடி இருந்திருக்கு, அது உடஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பிடியிலையும் கொஞ்சம் பற்ற வைப்பு இருக்குது. அதனால தான் இதோட ரேட்டு வெறும் தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட் போடுறேன். அது பார்த்திங்கன்னா நல்ல வித்தியாசமான ஒரு பொருள், நல்லா இருக்குது. தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட் கொடுங்க, அதை பேக் பண்ணி அனுப்பிடுறேன். ஆயிரத்தி எழுநூறுபா. எப்படியும் ஒரு முந்நூறு எம்எல் முந்நூற்றம்பது எம்எல் பிடிக்கும். இது ஒரு குட்டி நகைப்பெட்டிங்க, முந்தி போட்டிருக்கேன் நான், அதே தான் இது. இதோட ரேட்டு தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா. முந்தி நான் ஒரு தரம் போட்டிருக்கேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க, யாரும் வாங்கினீங்க கூட. தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய் இதோட ரேட்டு. சின்ன சின்னதாக நகைங்கெல்லாம் கீழே விழாமல் அது உள்ளே போட்டு வச்சுக்கலாம். ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்கன்னா கஸ்டமரே நிறைய விஷயங்கள் மாற்றிக்கிறாங்க. கீழே ஒரு தட்டை வச்சுட்டு சாம்பிராணி வைக்கிறாங்க. இது ஒரு நல்ல டம்ளருங்க, வெண்கலம், நல்ல வெண்கலம், மேட் ஃபினிஷிங்கில் அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இவ்வளோ வருஷம் பாதுகாத்தும் கூட அதில் ஒரு நெளிவு சுழிவு இல்லாமல் அவ்வளோ அழகாக வச்சுருந்துருக்குறாங்க. இந்த டம்ளரோட rate thousand six hundred, thousand six hundred. முறிங்க, இது நல்ல விஷத்தை முறிக்கக்கூடியது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு வெண்கலம், நல்ல வெண்கலம் இது. அடுத்தது டிக்கா பேன். இந்த பன்னீர் டிக்கா, ஆலு டிக்காலாம் பண்ணுவீங்க இல்லையா, அதுக்கு அந்த காலத்துலேயே, ஆனால் அவங்க என்ன பண்ணாங்கன்னு தெரியல, அதுக்கு நீங்கள் பயன்படுத்தலான்னு சொல்கிறேன். வெள்ளியம் தான் இருக்குது. மேலே வேணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் ஈயம் பூசிக்கலாம், இல்லை அப்படியே கூட பயன்படுத்தலாம். இது வெண்கலம் தான், பித்தளை கிடையாது, வெண்கலம். நீங்கள் அப்படியே கூட பயன்படுத்தலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரரூவா இதோட ரேட்டு, தௌசண்ட் நைன் ஹண்ட்ரடு. நல்ல வெயிட்டாக இருக்குங்க, கனமாக இருக்குது. Thousand nine hundred. அடுத்ததாக நம்ம பார்க்குறது கெண்டி. ரொம்ப அழகான ஒரு கெண்டி. பெருசும் இல்லை சின்னதும் இல்லை, நல்லா ஒரு பூஜைக்கு பயன்படுத்தக்கூடிய அளவில் உள்ளது. அளவு பார்த்துக்கோங்க, அளவு பார்த்துருங்க, அப்புறமா நீங்கள் இது என்னன்னு பாருங்கள். வெண்கலங்க, பிரான்ஸு, கேரளா வெண்கலம்னு சொல்லுவாங்க இல்லையா, கேரளாவுடைய பிரான்ஸ் தான் இது. எனக்கு வர்றது எல்லாமே கேரளா பிரான்ஸ் தான். நல்லாயிருக்கும் பொருள், வந்து நல்ல பொருளாக இருக்கும். ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா. தேங்க்யூங்க, இவ்வளோ நேரம் பார்த்ததுக்கு நன்றி.